ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Meeshoல வந்து நிறைய பேர் வந்து இந்த label வந்து டவுன்லோட் பண்ண முடியாமல் issue வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு குவிக் ஃபிக்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நீங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு வந்து இன்றைக்கி தான் இந்த ஆர்டர் வந்துச்சு. ஸோ நான் வந்து label வந்து டவுன்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ ஜென்ரேட்டிங் லேபிள்ஸ்னு வருது. பட் ஆனால் எனக்கு வந்து label வந்து ஜென்ரேட் ஆகலை. ஸோ இதனால என்னால் வந்து டெலிவரி கொடுக்க முடியல கரெக்டாக. ஏன்னா இன்றைக்கி நான் டெலிவரி பண்ணணும்னு நினச்சா கூட என்னால் பண்ண முடியல. Because நம்மகிட்ட வந்து label இல்லை. ஸோ இது வந்து ஒரு டெம்பரரி issue அப்படின்ற மாதிரி இங்கே வந்திருக்கும் கரெக்டாக. ஸோ எனக்கு வந்து இது என்னைக்கு ஆர்டர் வந்துச்சு அப்படின்னா, செப்டம்பர் 22 வந்து நமக்கு இந்த ஆர்டர் வந்திருக்கு கரெக்டாக. ஸோ நான் வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த லேபிளை வந்து ஜென்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு குவிக் ஃபிக்ஸ் வந்து என்னன்னா, இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னா நெக்ஸ்ட் டே அடுத்த நாளோட 12 மணிக்கு வந்து நீங்கள் வெயிட் பண்ணணும். ஸோ நீங்கள் வந்து ஒரு 12 மணினா 12:01, 12:05, 12:10க்கா வந்து எந்திரிச்சு இந்த லேபிளை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். அதே மாதிரி நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து எவ்வளோ சேல்ஸ் பண்ணியிருக்கோம்னு காமிக்கிறதா சொல்லியிருந்தோம். இதுதான் நம்மளோட dashboard, total views, total clicks. இப்போ டோட்டலாக நமக்கு 18 ஆர்டர் வந்திருக்கு. கன்வர்ஷன் ரேட், டோட்டல் சேல்ஸ் நம்ம 3982 ரூபாய்க்கு வந்து நம்ம சேல்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க meesho ரிலேட்டடான கண்டென்ட்ஸ்க்கு. அண்ட் உங்களுக்கு ஏதாவது கொஷின்ஸ்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you மக்களே, thank you for வாட்சிங்.